எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹஜ்ஜினுடைய கடைசி நாட்கள் எல்லாம் நிறைவு பெற்றதற்கு பின்னால் வருஷம் முடிஞ்சிருச்சு. அடுத்து புது வருஷம் முஹர்ரம் தொடங்கும் பொழுது மொதல் 10 நாள் என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் தாலா? கண்ணியம் சொல்லிடுவான். வருஷத்துடைய கடைசி 10 நாளும் கண்ணியம், வருஷத்துடைய முதல் 10 நாளும் கண்ணியம், வருஷத்தின் கடைசி நாளும் அமல், வருஷத்தின் முதல் நாளும் அமல். ஒவ்வொரு அமல் முடியும் பொழுது அந்த அமலுக்கு பின்னால் இன்னொரு அமல் தயாராக இருக்கும். தக்பீர் கட்டி தொழுது கொண்டே இருப்போம். கிராத்து முடிஞ்சிச்சுன்னா அடுத்து ருக்கு என்ற அமலுக்கு போயிடணும். ருக்குல இருந்துகிட்டே இருப்போம். ஒரு அளவு கடந்துட்டு அடுத்து சஜிதாவுக்கு போயிடணும். இப்படி தொழுகையில அமல், நோன்புகள்ல, எல்லா அமல்கள்லையும் ஒரு அமல் நிறைவுக்கு பின்னால் இன்னொரு அமல் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது போன்றுதான் ரமலான் சிறப்பு பெற்ற நோன்பு மாதம். அந்த நோன்பு மாதத்திற்கு பின்னால் இன்னும் சிறப்பு பெற்ற நோன்பு என்று சொன்னால் அது ஆஷுராவுடைய நோன்பு. அந்த நோன்பை இந்த உம்மத்து வைப்பதற்கு யோசிக்கிறது. ஆஷுராவுடைய தினத்திலே நோன்பு நோற்பதற்கு இந்த உம்மத்து கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறது. வெளிப்படையா பேசுறதா இருந்தா என்ன தயக்கம் காட்டு தெரியுமா இந்த உம்மத்து? 2 நாளைக்கு சகருக்கு எந்திரிக்கணும், 2 நாளைக்கு சமைக்கணும், 2 நாளைக்கு அலாரம் வச்சு கஷ்டப்பட்டு எந்திரிச்சு சாப்பிடணும். அமல் செய்யறதில்லை. அந்த 2 நாளைக்கு ஒரு போராளியா இருக்கணும், தன்னை நல்லவன் காட்டிக்கணும், 2 நாளைக்கு ஒரு உண்மை மூமினா வாழணும். இவ்வளோ கஷ்டம் இருக்கு, அது எதுக்கு அந்த நோன்பு அடையணும், பேசாம கடந்து போயிடலாம்னு சொல்லி இந்த உம்மத்து அந்த நோன்பை விட்டு விடுகிறது.